வணக்கம். இன்றைய ஜோதிட பதிவில் ஒரு மனிதர் பிறக்கும் போதே அவனுடைய விதி நிர்ணயிக்கப்பட்டிருந்தால், இறைவனால் இவன் இப்படித்தான் வருவான், இவனுடைய முடிவு இப்படித்தான் நிர்ணயமாயிருந்தால், நான் எதுக்கு போய் ஜோசியரிடம் என்னுடைய ஜாதகத்தை கொடுத்து கேட்கணும்? அதனால் என்ன பலன்? பணத்தை விரையும் செலவு செஞ்சு மன உளைச்சலை வாங்கிட்டு வரணுமா அப்படின்னு எல்லாத்தருடைய மனசுலேயும் கேள்வி இருக்கும். அதுக்கு என்னுடைய பதில் என்ன அப்படின்னா, நிச்சயமாக தேவையில்லை. நீங்கள் யார்கிட்டையுமே போய் வந்து ஒரு விஷயத்தை வந்து கேட்டோ தெரிஞ்சோ வந்து உங்களுடைய வாழ்க்கை திருத்த முடியாது. விதி பிறக்கும் போதே நிர்ணயம் ஆயிடுச்சு அப்படி சொல்கிறதுக்கு ஜோசியருக்கு மிகப்பெரிய தைரியம் வேணும். நான் சொல்கிறேன், அப்படி யாருக்கிட்டையும் போய் நீங்கள் கேட்க தேவையில்லை. எந்த குருவிடம் போயோ கடவுள்கிட்டையும் போய் நீங்கள் சாமியும் கும்பிட தேவையில்லையே. கடவுளுக்கு போய் சாமி கும்பிட்டு பழனியிலிருந்து வரும்போது அடிபட்டு செத்துறாங்க, திருப்பதி போயிட்டு வரும்போது ஆக்சிடென்ட் ஆகிடுறாங்க, ஐயப்பன் கோயிலுக்கு போயிட்டு வரும்போது பஸ் கவுந்துருது. அதெல்லாம் ஏன் நடக்குது? எதுவுமே தேவையில்லை. ஆனால் யாரிடமே போய் கேட்காம இருக்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய மனோதைரியம் வேணும். ஜாதகத்தில் சந்திரன் நல்லா இருக்கணும். சந்திரன் மிக சிறப்பாக இருந்தால் தன்னுடைய முடிவை தானே தைரியமாக எடுப்பாங்க. மரணத்து வரைக்கும் அவங்க பயப்படாமல் இருப்பாங்க. ஆனால் நம்ம நாட்டை பொறுத்தளவில் ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து ஏதாவது ஒரு ஆறுதல் வார்த்தையை நம்ம மனசு ஏங்குது. அது ஜோசியர்கிட்டேயோ தாய்கிட்டேயோ கணவன்கிட்டேயோ மனைவிக்கிட்டேயோ நண்பர்கிட்டேயோ நிச்சயமாக அது பெரிய ஒரு ரிலீஃப் கொடுக்குது, ஒரு தன்னம்பிக்கை ஏற்படுத்துது. அதில் வந்து உங்களுக்கு டாக்டர்கிட்டையும் ஜோசியர்கிட்டையும் கடவுளுக்கு அடுத்த இடமா எங்களை நினைக்கிறாங்க. அது என்னை பொறுத்தளவில் எங்கிட்ட வர்றவங்ககிட்ட வந்து மூட நம்பிக்கை, அந்த தேவையற்ற பிரச்சனை, அவங்களுடைய மனசை வந்து நொறுக்கிறது, இப்படி தான் அப்படி தான் நெகட்டிவாக எதுவுமே இருக்காது. எங்கிட்ட வந்துட்டு போகும்போது அவங்களுக்கு ஒரு கோயிலுக்கு வந்துட்டு போன ஒரு உணர்வு ஏற்படும். சொல்லிகிட்டே போவாங்க. அந்த மாதிரி ஒரு புதுசாக அவங்களுடைய ஆத்மாவை வந்து அடுத்த தளத்துக்கு நம்ம தூக்கி நிறுத்துகிறோம். அப்போது ஜோதிடங்கிற ஒரு ஆயுதம் அவங்களுக்கு தேவைப்படுது. ஜோதிடங்கிற ஆயுதம் இருந்ததுன்னா நாம் வந்து சரியான ஜோசியர் வந்து ஆப்போசிட்டில் உட்காந்துட்டு இருக்கிறவங்களுடைய மனநிலையை நாம் தெரிஞ்சுட்டா, அதோடு சேர்ந்து அந்த சாஸ்திரத்தையும் பார்த்து தான் முழுக்க முழுக்க அவங்கள வந்து ஒரு மனோதிடப்படுத்தி அனுப்புறதில்ல. அதில் இருக்கக்கூடிய விஷயங்களையும் நம்ம கணித்து அவங்கள ஒரு ஆறுதல் படுத்தி அனுப்பும்போது அவங்க மறுபடியும் அடுத்த தடவை வரவே மாட்டாங்க. அவங்க அதோடு அவங்க பார்க்கும்போது எப்பாவது சந்திக்கும் போது நான் நல்லா இருக்கேன், எனக்கு குழந்தை பிறந்துருச்சு, எனக்கு விவசாயத்தில் இப்போ ரொம்ப பரவாயில்ல, ஏன்னா அவங்களுடைய உணர்வுகள் அங்கே செயல்பட ஆரம்பிச்சது. அதனால தான் நல்ல ஜோசியராக பாசிட்டிவ் உணர்வுகளை கடத்தக்கூடிய ஒரு ஜோசியராக நீங்கள் பார்க்கணும். ஜோதிடம்ங்கிறது வெறும் வாய் பேச்சு மட்டும் இல்லை, உங்களுடைய எனர்ஜி. அதுக்கு ஜாதகத்தில் பயங்கர சக்தி இருக்கணும். ஜோசியருடைய ஜாதகத்தில் அடுத்தவங்களுடைய நெகட்டிவ் எனர்ஜி வாங்கிட்டு பாசிட்டிவ் உணர்வு வந்து அவங்களுக்கு கொடுக்கணும். அந்த ஒரு சக்தி இருந்தால் தான் ஒரு ஜோசியர் வந்து விதியை மாற்ற முடியும். மற்றபடி வந்து நீங்கள் கோயிலுக்கும் போக தேவையில்லை, ஜோசியும் பார்க்க தேவையில்லை. அப்படி ஏதோ ஒரு எதுவுமே எனக்கு தேவையில்லை, என்னுடைய முடிவு நான் எடுக்கிறேன்னு என்றைக்கு ஒருத்தர் நினைக்கிறாங்களோ அன்னைக்கோட அவங்களுக்கு எல்லாமே ரிலீஃப். கோயிலுக்கு போக தேவையில்லை, ஒரு ஜோசி.